குபேரருடைய enthirangal எங்கே இருக்குதோ அங்கே குபேர கடாட்சம் உண்டாகும். kuberar வந்து தானாக தேடி வருவார். ஒவ்வொரு சக்கரங்களுக்கு பின்னாடியும் நிறைய ரகசியங்கள் உண்டு. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். சந்திரகிரகணம் நடந்துச்சு. இந்த சந்திரகிரகணம் நடந்த நாளில் உண்டான நட்சத்திரம் யாருன்னா குபேரருடைய நட்சத்திரம். அப்படிப்பட்ட குபேர நட்சத்திர நாட்களில் எழுதப்பட்ட சக்கரம் தான் இந்த குபேர சக்கரம். இது சரி, மகாலட்சுமி சக்கரத்தை பற்றி சொல்லியிருக்கீங்க, மற்ற எல்லா சக்கரங்களை பற்றி சொல்லியிருக்கீங்க. இந்த குபேர சக்கரத்தில் என்னையா அப்படி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சராசரியான ஒரு குடும்பம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் ஒரு மாதத்தை அவங்க செலவு பண்ணி சரியாக வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா இருந்தால் வாழ்க்கையை கொண்டு போவாங்க. ஒருத்தர் ஐம்பதாயிரம் இருந்தால் வாழ்க்கையை கொண்டு போவாங்க. ஒருத்தர் ஒரு லட்சம் இருந்தால் வாழ்க்கையை கொண்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய தேவைகளோட அளவுக்கு ஏற்றார் போல் ஒவ்வொரு தெய்வங்கள் வழிபாடு நம்ம செய்யணும். சிறு தெய்வங்கள் வழிபாடு, குறு தெய்வங்கள் வழிபாடு, ஆலய வழிபாடுகள், அதே மாதிரி சக்கரங்கள் வழிபாடுகள், எந்திரங்கள் வழிபாடுகள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாவைகள் செஞ்சு வச்சு அதன் மூலம் வழிபாடுகள் செய்கிறது, மரங்களை வச்சு வழிபாடுகள் செய்கிறது, மாதிரி நிறைய அபூர்வமான விஷயங்களை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. குபேரருடைய பரிபூர்ண சம்பத்து கிடைக்கணும் அப்படின்னா அந்த குபேர சக்கரம் மிக அற்புதமான ஒரு சக்கரம் அது. இது வந்து உருவாக்கப்பட்ட நாள்னு பார்த்தீங்க அப்படின்னா குபேரனுடைய நட்சத்திரம் சந்திரகிரகணம் இருக்கக்கூடிய நாட்களில் உருவாக்கப்பட்ட ஒரு சக்கரம் இது. அற்புதமான பலன் தரக்கூடிய அருமையான ஒரு சக்கரம் இது. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் குபேரருடைய enthirangal எங்கே இருக்குதோ அங்கே குபேர கடாட்சம் உண்டாகும். kuberar வந்து தானாக தேடி வருவார். ஒவ்வொரு சக்கரங்களுக்கு பின்னாடியும் நிறைய ரகசியங்கள் உண்டு. அந்த சக்கரங்களை முறையாக பயன்படுத்தி வழிபாடு செய்யணும். இப்போ மகாலட்சுமி சக்கரம்னா நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சொல்லுவோம். இப்போ குபேர சக்கரத்தை வியாழக்கிழமை சாயந்தரம் நேரங்களில் பண்ணணும். அந்த சூட்சமங்கள் தான் ரகசியம். அந்த சூட்சமங்கள் வந்து யாருக்கு, நம்ம எல்லாருக்கும் பப்ளிக்காக பயன்படுத்திட முடியாது இல்லையா? யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு இது எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரி பயன்படுத்தணும், எல்லா விஷயங்களும் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அந்த சக்கரங்களை வாங்கி பயன்படுத்த பயன்படுத்த நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றமும் வெற்றியும் நிச்சயமாக உருவாகும் அப்படின்னு எந்த விதமான மாற்றமும் இல்லை. பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.